இதெல்லாம் டிரைவர் காத்துல இருந்தா இறங்க சொல்லுவா, சொல்லுவா, சொல்லுவா. ஏய், சொல்லுவா. சேவை சொல்லுங்க, பாதி இறங்கட்ட கீழே. சொல்லுங்க. மகேந்திரனே, மகேந்திரனே, இறக்கி விடு, இறக்கி விடு, யாரு? அண்ணே, அண்ணே, கொஞ்சம் இறங்கு, இறங்கு. இறங்கு, சின்ன வண்டியில இறக்கி விடு. ஏடா, காலையிலே நீ ஒரு பஞ்சாயத்து காத்துல காத்தடிச்சு போற இறங்கு. நடைபெற இருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பதினாறு வண்டிகள். சிங்கமணிக்கு என்ன வண்டி இறங்க தேர திறந்து அட தேர தேர்தல் இறங்க கூட ஏற மாட்டாங்க, விழுவாங்க. ஏறாதுன்னா கேட்க மாட்டாங்க.
பதினேழு வண்டி கடைசி தான் நம்ம.
நடைபெற்றுக் கொண்டு
ஹலோ ஹலோ,
ஒன்றல்ல இரண்டல்ல பதினாறு வண்டிகள், பதினாறு வண்டிகள். முதலாவதாக வேலங்குடி ஏழு சோலை அம்ப சுந்தர கருப்பர் எம் ஆர் சோலை அம்பலா.
சரி அப்படியே போடு, அப்படியே போடு.
இரண்டாவதாக நகரம்பட்டி கரியான்குடி காவல்துறை கண்ணதாசா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மூன்றாவதாக அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக அஸ்ரீதன் சேர்வை வேலங்குளத்தை சேர்ந்த எம் கண்ணா.
விடு, ஒன்றா விடு, ஒன்றா ஒன்றா விடு, ஒன்றா விடு, ஒன்றா விடுப்பா.
நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முருதிக்கோட்டை மகா பைனான்சா சின்னப்பா பிராயருக்கா அவனியா பிரம்மா கடுமையான போராட்டம்.
ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு. விடு, ரன்னிங்கில் விடு, போட்டேன்.
வேண்மதுவா வேண்மதுவா.
ஹலோ, போய் கேட்டு மட்டும் மாறியா போ போ போ, இப்போயே போயிரு.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றில் இரண்டல்ல மொத்தம் பதினாறு வண்டிகள், பதினாறு வண்டிகள்.
இப்போ லேட் பண்ணாம. ஆ இருந்தால் லேப்டாப் கனெக்ட் பண்ணி வச்சிரு, வந்துடும்.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் வேலங்குடி சுந்தர கருத்தர் துணை எம் ஆர் சோலை அம்பலம். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு நகரம்பட்டி கரியான்பட்டி கால்குடி கண்ணதாசன்.
மெதுவா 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 போனேன். மாடு ரொம்ப பின்னாடி வருது.
மூன்றாவதாக அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக அசினியன் சேர்வாய் வேலங்குளம் எம் கண்ணா.
போட்டேன்.
நான்காவதாக கடமை புள்ளியடி தன்னம்மா சாத்தூரா.
மெதுவா மெதுவா.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் வேண்டுவா வேண்டுவா மெதுவா.
கொஞ்சம் ஸ்லோ ஸ்லோ கொஞ்சம் ஸ்லோ.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மேலங்குளத்தை சேர்ந்த கண்ணன், அதிகாரி வேங்கை சேர்வையா, வேலங்குட்டியா. கடுமையான போராட்டத்திற்கு மீண்டும் முதலாவதாக சுந்தர கருப்பர்களை எம்ஆர் சோழ என்பதா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு அதிகாரி வேங்கை சேர்வையா, நகரம் பத்து கரியாங்குடி காலி துணையா.
தனியா தான் சுத்தி கழிச்சு கழிச்சு காரமா இருக்கு. நல்லா மொத சீட்டா வேற முடிஞ்சு.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார் கடுமையான போராட்டம்.
குறைச்சா அந்த வலது காலதே குறையும்.
மாவட்டம் மேலங்குடியை சேர்ந்த சுந்தர கருப்பர்களை எம்ஆர் சோழ என்பதாம். ஓட்டி வருகின்ற சாரதி பேசின் துணைக்காரர். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு நடுவர்கள் சேர்ந்த கேஎம் கந்தசாமி தேர்வு நினைவாக கார்த்திக் சேர்வார். பிஎஸ்பி பிரயாஸ் பலை பாரதியை சேர்ந்த சாரதியார் ஓட்டி வருகின்ற சாரதி. மூன்றாவதாக நகரப்பட்டி கரியாங்குடி காரிகளை கண்ண
போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு
நான்காவது பிடிப்பதற்கு அவனியாபுரம் எஸ்ஆர் வீரசாமி மோகன் நினைவாக சென்ற கோவில் காலி கல்யாணி அம்மா நினைவாக காவல்துறை சேர்வார்.
போட்டேன்.
ஒன்று ஐந்தாவதாக சாத்தூர் சீரகமா நினைவாக ஒய்யர் சுல்தா ஓட்டி வருகின்ற சாரதி விஜய பாரதி. ஆறாவது பிடிப்பதற்கு நாகமதி ஆனந்த பார்த்திபனா, குடும்பப்பட்டி மணி ரப்பரமா, மருப்பு விஜயம்மா செல்வத்தா, முருகன் கௌரவ பரிவாரத்தா, வெளியாபுரம் முத்தரவு கேட்கிறார் நோக்கியாரா, வருண் செல்வாவா, மீனாட்சியா. கடுமையான போராட்டம். ஈகரை வேலு சின்னசாமி இளமதி ஊராட்சி தலைவரா, கந்தரிப்பட்டி ராஜகோபால் பக்கமார் யாதவ மகாசபை நிறுவன தலைவரா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றில் இரண்டில் தமிழக கலாச்சாரத்தை மீண்டும் தந்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு நன்றி தெரிவிக்கின்ற விதமாக மன்றிலே சீர ஊராட்சி மன்ற தலைவர் ஆர் மகேந்திரன் சார்பாக நடத்தப்படும் பதினேழாம் ஆண்டு மாபெரும் பந்தய விழா.
போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டேன்.
பரிசு பெறுவதற்கு மாவட்டம் மேலங்குடி சுந்தர கருப்பர்களை எம்ஆர் சேலையம்பலார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு நகரப்பட்டி கரியாக்குடி காவிகளை கண்ண வாசார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு நகரப்பட்டி கேஎம் கே கந்தசாமி சேர்வை நினைவாக கார்த்திக் சேர்வாய்.
போட்டு லைட்டாக
நான்காவதாக சாத்தூர் சிவிஎம் நினைவாக வையர் சுல்தான். ஐந்தாவது.
அமரியாபுரம் அழக நினைவாக எஸ் ஆர் மோகன் சுவாமி குமார். ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்தை கொண்டிருக்கிறார். திருநெல்வேலி மாவட்டம் வேலங்குளம் எம் கண்ணன்
விட்டுருவோமா? ரைட்டில் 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 ஏறு.
ஒன்றல்ல இரண்டல்ல ஏழாவதாக பசும்பொன் கீர்த்திகா வாசியார்.
லாபம் போறாங்க. ஆனா மாட்டுக்குள்ள உள்ள
ஆ உள்ள உள்ள தள்ளி வச்சுக்க. ஆ நடு ரோடு நடு ரோட்டில்
வெள்ளை கண்டு வருது.
போட்டேன். ரைட்டில் வச்சுக்க. போகலாம் அப்படியே ஏறு ஏறு. காட்டிட்டேன் ஏறு. அப்படியே ஏறிட்டே இரு. போகலாம் ஏறு ஏறு ஏறு. ஆ ஏறு அப்படியே. ஸ்பீடு கொஞ்சம் தாண்டிட்டு அந்த அந்த ரெண்டு அந்த மூணு முறையில் ஏறு. விடு, சும்மா விடு சும்மா விடு சும்மா விடு சும்மா விடு. போட்டேன். ஏறுப்பா, ஏறு ஏறு ஏறு. ஆ ஏறு ஏறு வைக்கிறேன். ஆ ஏறிக்கலாம். நீ ஏறு நீ ஏறு. சும்மா ஓட்டு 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 ஓட்டுப்பா. ஒரு நிமிஷம் அப்படியே அதில் போட்டோம் முடிஞ்சிடும். ஆ ஏறலாம்.
பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். இரண்டாவதாக புலியடிதம மருண் செல்வாசே சிவங்கிப்பட்டி ஆண்டி அர்ச்சுன நம்பலார். எட்டாவதாக நாகாடி முத்து மாரியம்மன் துணை வெள்ளிகட்டி வேலுத்தேவர் நினைவாக உமர் ராவுத்தர் குளக்கட்டை பாட்டியார். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்த பதினாறு வண்டிகள், பதினாறு வண்டிகள்.
ஏறுவோமா? இதில் ஏறுற வரையும் இதில் வச்சுக்க. அப்புறம் ஏறணும் மாதிரி
முதல் பரிசு பெறுவதற்கு
போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போ லைட்டாக போ லைட்டாக போ லைட்டாக போட்டு.
சிவகங்கை மாவட்டம் வேலங்குடி சுந்தர கருப்பத்துறை எம் ஆர் சோலை எம்பரார்.
முதல் பரிசு பெறுவதற்கு எம்ஆர் சோலை அம்பலம். அத்தா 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 திருப்பி அத்தா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா?
ஓட்டிக்க.
முதலாவதாக வேலங்குடி சுந்தர கருப்பர்களை எம் ஆர் சோலை அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி பேருக்கு. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் கண்டனிப்பட்டி ராஜ கண்ணப்ப கோனார் யாதவ மகாசபை நிறுவன தலைவர்.
போ போட்டு லைட்டா போ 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 ஓட்டு. ஏறு நீ ஏறு.
வரசோட்டிக்கிறேன் வரசோட்டிக்கிறேன் ரெண்டு உள்ளோட்டி கவனம், ஓட்டாளி கவனம், ஏழு சேர வரசோட்டிக்கிறேன். இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் போனா, அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் போனா, கருப்பு மரத்தையும் படிக்க மரத்தின் வேலையா இருக்கக்கூடாது.
நீ உள்ளோட்டி இறங்கும்போது பார்த்து ஓட்டணும்பா.
வேற வேற வேலை சேர்த்துக்கிறீங்க சாருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் வேலங்குடி சுந்தர கருப்பர்குணை சோலை அம்பலம். இரண்டாவதாக கண்டனிப்பட்டி ராஜ கண்ணப்ப கோனார் யாதவ மகாசபை நிறுவன தலைவர் கூடலூரை சேர்ந்த சிரஞ்சீவி.
ஆ அப்படியே எங்கிட்ட வச்சுக்க, எங்கிட்ட வச்சு, இங்கிட்ட வச்சுக்க. இப்படி வந்து நடுவில் போட்டு லைட்டாக போட்டு போட்டு போட்டு.
மூன்றாவதாக எம் வேலங்குளம் கண்ணன் அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக ஸ்ரீதன் சேர்வாய்.
பார்த்து பார்த்து இங்கிட்டு பார்த்து வண்டியை பார்த்து ஓட்டு. இங்கே சைடில் அடிச்சிடாதீங்க.
நான்காவதாக சாத்தூர் சீதையம்மாள் நினைவாக ஒய்எஸ் பீட்டர். ஐந்தாவதாக அவனியாபுரம் அழக நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சுவாமிகுமார் சங்கர்கோவிலை சேர்ந்த கல்யாணி அம்மாள் நினைவாக காளிமுத்து சேர்வாய்.
ஆ எது வரையும் போங்க, எது வரையும் போங்க? அங்காள கோட்டை இல்லையா? தாண்டிமா. போட்டு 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 ஸ்டேஷன் வரையும் போமா.
ஆறாவதாக நகரம்பட்டி கரியாங்குடி காளிதுணை கண்ணதாசன். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினாறு வண்டிகளிலே மொத்தான முதல் பரிசை பெறுவதற்கு தேசிங்கா, லெலினா, இன்பா, விஜய பாரதியா, கணேசனா. நகரம்பட்டியை சேர்ந்த கண்ணதாசனா, லெலினா, மோகா, நந்தனா, குமாரா.
போட்டு போட்டு லைட்டாக போட்டு போட்டு
கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல பதினாறு வண்டிகள். சிவகங்கை மாவட்டம் புலியடிதம்ம மண்ணில் நம்மளுடைய கலாச்சாரத்தை மீட்டு தந்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு நன்றி தெரிவிக்கின்ற வகையில் முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் மகேந்திரன் அவர்கள் சார்பாக நடத்தப்படும் பதினேழாம் ஆண்டு மாபெரும் பந்தய விழா.
போட்டு சென்ட்ரா சரி அங்கிட்டு நடுக்கோட்டில் ஓட்டே, நடுக்கோட்டில் ஓட்டேன். போட்டு போட்டு லைட்டாக போட்டு கொஞ்சம் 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 போய் லைட்டாக போய்க்க, கொஞ்சம் ஓட்டுனேன் லைட்டா. ஆ
பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினாறு வண்டிகளிலே மொத்தான முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் வேலங்குடி சுந்தர கருப்பர்குணை எம்ஆர் சோலை அம்பலம்.
போட்டு லைட்டாக போ, லைட்டாக போ, லைட்டாக போ, லைட்டாக போ,
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு கண்டனிப்பட்டி ராஜகண்ணப்ப கோனார் யாதவ மகா சபை நிறுவன தலைவர். மூன்றாவதாக அதிகார வேங்கை சேர்வை நினைவாக அஸ்ரீதன் சேர்வை வேலங்குளம் கண்ணன்.
லைட்டாக போட்டு
நான்காவதாக சாத்தூர் சீதையம்மாள் நினைவாக ஒய்எஸ் பில்டர். ஐந்தாவதாக அழகன் நினைவாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் சங்கர் கோவில் கல்யாணி அம்மாள் நினைவாக காளிமுத்து சேர்வாய்.
போட்டு லைட்டாக போட்டு
ஆறாவதாக நகரம்பட்டி கரியான்குடி காளிதுணை கண்ணதாசன். ஏழாவதாக K M K Kandasamy Servai நினைவாக கார்த்திக் சேர்வை பில்லா பிராயர்.
போட்டு
எட்டாவதாக உறுதிக்கோட்டை மகா பைனாஸ் கதிரேசன் மகா பைனான்ஸ் உரிமையாளர் ராமு பிரதான்.
போட்டு லைட்டாக போட்டு.
கடுமையான போராட்டம். பதினாறு வண்டிகளிலே ஏழு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதலில் கொடி வாங்கும் சாரதிக்கு இரண்டாயிரத்தி பதினேழு பெறுவதற்கு தேசிங்கா லெலினா, தேசிங்கா விஜய பாரதியா இந்த கடுமையான போராட்டம். அமரனா கணேசனா கடுமையான போராட்டம். சிவகங்கை மாவட்டம் புள்ளியடி சம்மத்தில் தமிழுடைய கலாச்சாரத்தை மீட்டு தந்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு நன்றி தெரிவிக்கின்றது விதமாக வீரை ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் மகேந்திரன் அவர்களால் நடத்தப்படுகின்ற ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழாம் ஆண்டு மாபெரும் பந்தய விழா.
போட்டு லைட்டாக போட்டு. போட்டு லைட்டாக போட்டு போட்டு போயிட்டு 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 போட்டு லைட்டாக போட்டு.
முத்தான முதல் பரிசை பெறுவதற்கு தேசிங்கா, அமரனா, இன்பா, கணேசனா, விஜய பாரதியா. வரசு ஓட்டிக்கிறீங்க. ஓட்டுற டிரைவர்னா இவங்க டிரைவர் ஓட்டுறா. வரசு ஓட்டிக்கிறீங்க. குட்டி பச்சை கொடி வந்துருச்சுன்னா வரிசை ஓட்டி இருக்க மாடா சைடுல யாரும் பிடிக்க கூடாது. சாரதி, துணை சாரதி, மற்ற ஒரு ஆள் தான். ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு வண்டிகள்.
ஏய் நிற்க வேணாம், சுற்றிரு சுற்றிரு.
முதல் பரிசை பெறுவதற்கு வரசு ஓட்டிக்கிறீங்க.
அதில் போய் சுற்றிருன்றேன். டிராக்டரா நிப்பாட்ட வேணாம். இல்லை இல்லை ஓடாத ஓடாத, இப்போ ஓட்டாத.
சாரதி கவனம் ஒருத்தர் ஒருத்தர் மறிச்சுக்கிட்டாங்க. வரசு ஓட்டிக்கிறீங்க. அப்புறம் அவன் மறைச்சா நான் மறைச்சேன் சுத்தினே பேர் போயிடாங்க.
நிற்க வேணாமா? ஆ நிற்க வேணாம், அப்படியே சுற்றிரு டிராக்டரை. மெதா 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 மெதா.
பதினாறு வண்டிகள் பதினாறு வண்டியா. முதலாவதாக வேதமுடியா பாரு.
ஆ சுற்று சுற்று.
மூன்றாவதாக கண்டடிப்பட்டி ராஜகண்ணப்ப யாதவ மகாசபை நிறுவன தலைவர்.
ஏய் நீ ஓட்டு, நீ போட்ட நீ போட்ட பாரு. ஓட்டு ஓட்டு, நீ ஓட்டு ஓட்டி ஓட்டி ஓட்டிக்க. போ போ
நான்காவதாக மேலகுலா, ஐந்தாவதாக அவனியாபுரம்
போட்டோம், போட்டு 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 போட்டு.
வீரம்பட்டி கல்யாண்குடி கால்களை கண்ணதாசன் உறுதிக்கோட்டை
ம் எதுக்கு மட்டும் மாட பார்த்துக்க.
அவன் நகர்தை.
போட்டேன் போட்டு போ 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 ஓட்டு ஓட்டு ஓட்டு.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு
போட்டு
முதல் பரிசு பெறுவதற்கு வேலங்குடியா சுந்தர கருப்பர்கள் எம் ஆர் சோலை அம்பலம் அவருடைய மாடு முதல் மாடு. கடுமையான போராட்டம். முதல் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு சாத்தூர் சீதையம்மா நினைவாக ஒய்எஸ் பில்டார். இரண்டு வருஷம் ஓட்டிக்கிறீங்க, சார்ஜில் கவனம், வருஷம் ஓட்டிக்கிறீங்க. கல்யாண கல்யாண மாடு வருஷம் ஓட்டிக்கிறீங்க, ஒருத்தர் ஒருத்தர் மறிச்சுக்கிட்டாதியா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சாத்துவார் சீதையம்மாள் நினைவாக ஒய்எஸ் பில்டர் ஓட்டி வருகின்ற சாரதி விஜய். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு
போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு
கண்டடி பட்டியா வேல குடியா, கண்டடி பட்டியா வேல குடியா, அவனியாபுரமா அதிகரையா. கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பதினாறு வண்டிகளிலே ஐந்து வண்டிகள் ஒன்றோடு ஒன்று பின்னை பிணைத்தா பயன்படுவா.
கொஞ்சம் அங்கிட்டு ரைட்டில்
இந்த பைக்ல தம்பி மூணு பேர்லாம் முடியாங்க. இந்த ரெண்டு பேர் தம்பி வாங்க.
போட்டு லைட்டாக போ போயிட்டு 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 போயிட்டு
அது சம்பளம் மாசம் ஆனா ஒன்னாம் தேதி ஏறுதே இல்லையோ மெசேஜ் ஏறின்னு பாத்துக்க. முடியாங்க பத்தாயிரம்
போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு கொஞ்சம் ரைட்டில் ரைட்டில்
வண்டியே பத்தாயிரத்தி போகும், ஃபைன் பத்தாயிரம் போயிடும். முடியா. முதல் பரிசு பெறுவதற்கு சாத்தூர் சீதையம்மாள் நினைவாக ஒய்எஸ் பில்டார். இரண்டாவதாக வேலங்குடி சுந்தர கருப்பர்தன எம் ஆர் சோலை அம்பலா.
போட்டு லைட்டாக போட்டு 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 போயிட்டு போயிட்டு போயிட்டு
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கல்லணிப்பட்டி ராஜ கண்ணப்ப கோனார் யாதவ மகாசபை நிறுவன தலைவர். நான்காவதாக அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக அசிரியன் சேர்வை வேலங்குளம் கண்ணார். ஐந்தாவதாக அவனியாபுரம் அழக நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சுவாமி குமார்.
மெதுவா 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 மெதுவா
ஐந்து வண்டியில் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சாத்தூர் சீதையம்மாள் நினைவாக ஒய்எஸ் வேண்டார்.
போட்டேன் லைட்டாக போட்டு போட்டு போயிட்டு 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 போயிட்டு
வேண்மதுவா வேண்மதுவா.
போட்டேன்
இரண்டாவது வெரசு ஓட்டிக்கிறீங்க, சார்ஜர் கவனம், வெரசு ஓட்டிக்கிறீங்க, வெரசு ஓட்டிக்கிறீங்க. உள்நாட்டுல வண்டியில ஏறிக்க, வண்டி நேரம் சமம் கட்டிட்டு வண்டியில ஏறிக்கிறீங்க.
போட்டேன்.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம்
ஏய் நீ மைக்கில் நீ மைக்கில் பேச ஏறியா இங்கே மை வண்டி ஓட்ட வராத நீ வண்டி மைக் வண்டி
சாத்தூர் சீதையம்மாள் நினைவாக ஒய்எஸ் பில்டார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு திருநெல்வேலி மாவட்டம் வேலங்குளம் எம் கண்ணார் அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக அஸ்ரீதன் சேர்வாய். மூன்றாவதாக அவனியாபுரம் அழக நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சுவாமி குமாரா.
போட்டு லைட்டாக போட்டு போட்டு போயிட்டு போயிட்டு போயிட்டு
கண்டனிப்பட்டி ராஜ கண்ணப்ப கோனார் யாதவ மகாசபை நிறுவன தலைவரா வேலங்குடி சுந்தர கருப்பர் துணை சோலை அம்பலமா? கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் புலியடி தம்ம கிராம புலியடி தம்மத்தில்
என்னையா போட்டு சரி.
தமிழுடைய பாரம்பரிய விளையாட்டை மீட்டு தந்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு நன்றி தெரிவிக்கின்ற விதமாக பதினேழு ஆண்டு காலமாக இந்த பந்தயத்தை சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் நடத்தி கொண்டிருக்கின்ற ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஆர் மகேந்திரன் அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகளை உறுத்தாக்கி தற்சமயத்தில் முதல் பரிசு பெறுவதற்கு சாக்கூர் சீதையம்மாள் நினைவாக ஒய் எஸ் பில்டர்.
ஆ லேப்டாப் கனெக்ட் பண்ணு. ஆ கனெக்ட் பண்ணிட்டு இலை இலைக்கு வந்து இலைக்கு வந்துரு. ஆ ரெண்டு பேரும் போயிடுவோம். சீக்கிரம் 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 வந்துடுவா. போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா?
அண்ணா அங்கிட்டு வைக்கிறியா? அங்கிட்டு வை. நேசம் பண்ணி ஓட்டி வை. அப்படியே போ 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 லைட்டாக போ லைட்டாக போ.
இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டம் காளைகள் வளர்ப்போர் நலச்சங்கத்தினுடைய மாநில தலைவர் எம்
போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போ போ போ
போ போ இல்லைன்னா பைட் அடி போ.
கண்ணன்.
பைட்டு தான் போறேன்.
இப்படி இருந்தா கருத்து இல்லாம இருக்கும்ல. இல்லைன்னா நீ வண்டியை ஓட்டுக்கிறேன் ஒருத்தன் உள்ள இருந்துகிட்டு போட்டு போடுங்க சார். அது பத்தாயிரம் நொறுக்குங்க. சம்பளம் மாசம் ஆனா ஏறவே இல்லையே. இன்னைக்கு ஏறணும் எல்லாத்துக்கும். அதுல செத்தமரக்க நல்லா இருக்கும் எல்லாருக்கும் பஸ் பாத்துக்கிறீங்க. போடுங்க, எல்லாத்துக்குமே போடுங்க. வண்டியே பத்தாயிரம் ரூபாய்க்கு போகாது, லைனை போட்டுருங்க. ஆஹ் வேன் மெதுவா, வேன் மெதுவா.
போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு போயிட்டே போயிட்டே போயிட்டே.
இந்த தண்டா இருக்கு நாற்பத்தஞ்சு அறுபத்தஞ்சு. முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சாக்கூர் சீதையம்மாள் நினைவாக ஒய் எஸ் பில்டர்.
மெதுவா மெதுவா மெதுவா.
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் மேலங்குளம் கண்ணார் அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக அசிரிதன் சேர்வாய். மூன்றாவதாக அவனியாபுரம் அழகன் நினைவாக எஸ் ஆர் மோகன் சாமி குமார். கடுமையான போராட்டம். விஜய பாரதியா கணேசனா இன்பா
போட்டு போட்டு லைட்டாக போட்டு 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 போட்டு.
விஜய பாரதியா கணேசனா இன்பா. வர சோட்டிக்கிறீங்க சார்ஜில் கவனம் வர சோட்டிக்கிறீங்க தம்பி.
ஏ போய்க்கா, நீ அட்வான்ஸ் போய்க்கா. போ போ அட்வான்ஸ் போ.
வண்டியில ஏறுங்க, வண்டியில ஏறுங்க. வேன் போட்டு வேன் போட்டேன். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். வர சோட்டிக்கிறேன், வர சோட்டிக்கிறீங்க, வர சோட்டிங்க, வர சோட்டிக்கிறீங்க. சார்ஜில் கவனம் வர சோட்டிக்கிறீங்க. வண்டி ஏறுங்க, எல்லாம் உள்ளாட்டி வண்டி ஏறுங்க. கடுமையான போராட்டம். விஜய் ஆகாசு வண்டியில ஏறுங்க. சம கட்டிச்சா ரெண்டு உள்ளாட்டி வண்டி வரும், ரெண்டு உள்ளாட்டி வண்டி சம கட்டிச்சா. வர சோட்டிக்கிறது ஓட்டாளி ஓட்டாளி வர சோட்டிக்கிறதா.
மெதுவா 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 மெதுவா. அண்ணே கொஞ்சம் ஓடிக்க கொஞ்சம் ஓடிக்கணும் அண்ணே.
முதல் பரிசு பெறுவதற்கு விஜய பாரதியா கணேசனா ஆகாசா சந்துருவா இந்த கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு சாக்கூரா அவனியாபுரமா. ரெண்டு ரெண்டு உள்ளாட்டியும் வண்டியில இருக்கணும், வரக்கூடாது. ஓட்டாளி ஓட்டாளி ஓட்டி ஓட்டி கேட்டு வரசு ஓட்டிக்கிறீங்க. கருத்து மரத்தையும் கைட்டு மரத்தையும் இருக்கக்கூடாது. வேறு பேரை வரசு ஓட்டிக்கிறடா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சுவாமி குமார் சங்கர் கோவில் கல்யாணி அம்மா நினைவாக காரிமுத்து சேர்வாய். இரண்டாவதாக அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக அஸ்ரீதன் சேர்வை திருநெல்வேலி மாவட்டம் வேலங்குளம் கண்ணார். மூன்றாவதாக சாக்கூர் சீதையம்மாள் நினைவாக ஒய் எஸ் பில்டர்.
ஃபீட்பேக் வந்தால் மட்டும் சொல்லு.
நான்காவது பரிசு பெறுவதற்கு கண்ணடிப்பட்டி ராஜகண்ணப்ப கோனார் யாதவ மகாசபை நிறுவன தலைவர்.
அடுத்தது
ஊரா பத்தாயிரம் இருக்கா?
பூரா சுற்றி எதிரியா இருக்கே.
நாற்பது.
ஆ
முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அழக நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் செங்கர் கோவில் கல்யாணி அம்மா நினைவாக காளிமுத்து சேர்வார்.
சொல்லிடு சொல்லிடு, கையை காட்டி. ஆ அது யாரு?
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் மேலங்குளம் எம் கண்ணன் அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக அஸ்ரீதன் சேர்வாய்.
ரைட்டில் இருக்க விடு.
மூன்றாவது பிடிப்பதற்கு சீதையம்மாள் நினைவாக ஒய்எஸ் பில்டர்.
ஒன்று ரெண்டு மூணு விடு. நாலஞ்சு காட்டிட்டு வந்துடுவோம். நிப்பாட்டு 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 நிப்பாட்டு. பைபாஸுக்கு போய் ஏறுற மாதிரி போவீங்க.
நான்காவதாக கண்ணனிப்பட்டி யாதவ மகாசபை நிறுவன தலைவர்
இதை போடு போட்டு அஞ்சு அஞ்சை காட்டிட்டு அப்படியே இது.
மகேந்திரா.
ஆ ஏறு. போ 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 போ. ஓட்டு ஓட்டு ஓட்டு. நியூட்ரலில் போட்டு ஓட்டுறியா நீ? மறுபடியும் ஏறு ஏறு. ஓட்டு ஓட்டு ஓட்டு. விலைக்க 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 போய்க்கிறேன்.
ஆறாவதாக வெள்ளி கோட்டை பதினாறு வண்டிகளிலே ஐந்து உனக்கு மாவட்டமா முதலாவதாக மதுரை மாவட்டம் அழக நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் செங்கர் கோவிலை சேர்ந்த கல்யாணி அம்மாள் நினைவாக காளிமுத்து சேர்வார். இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டம் மேலங்குளம் கண்ணார் அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக அசிரிதன் சேர்வை தண்ணீர் தண்ணிலாம் ஊட்டக்கூடாது. மூன்றாவதாக சாத்தூர் சீதையம்மாள் நினைவாக ஒய்எஸ் பில்டர்.
போட்டு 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 போட்டு.
கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு கோட்டையில் கணேசனா, விஜய பாரதியா, இன்பா இஞ்சி இரும்பா.
விடு சும்மா விடு. ஸ்பீடு வைக்க விடு சும்மா. ஸ்பீடு வைக்க விடு சும்மா விடு சும்மா விடு.
கடுமையான போராட்டம். எட்டாவது முதல் பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டம்.
ஐயா போய்க்கிறியா போய்க்கியா கொஞ்சம் அட்வான்ஸா போய்க்கிறியா? வண்டி எங்க இருக்குன்னு எங்க அட்வான்ஸா போய்க்கிறியா?
கவனம் கவனம் சாரதியில் கவனம்.
பார்த்தே இல்ல.
லாரி லாரி ஏற கட்டிட்டு போட்டு போ. லாரி நல்லா ஏத்திட்டு பாட்டியா? லாரி லாரி ஐயா எல்லாம் ஏத்திட்டு பாட்டு. சாரதியில் கவனம், சாரதியில் கவனம். Lorry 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 இன்ப கணேசனு புதிய பாரதி லாரி.
போட்டு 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 போட்டு
அந்த கார் யாரு? அந்த கார் வந்து ஒரு பின்னாடி போய் கார் போட்டு. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் லட்சத்தி நாயகன் அழகன் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சுவாமிக்குமார் செங்கர் கோவிலை சேர்ந்த கல்யாணி அம்மன் நினைவாக காளிமுத்து சேர்வாய்.
போட்டு போட்டு போட்டேன் லைட்டாக போட்டேன்
இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டம் காளிக வளர்ப்போர் சங்கத்தினுடைய மாநில தலைவர்
போட்டேன்.
அட்வான்ஸா வாயா, அட்வான்ஸா வாயா, அட்வான்ஸா வாயா.
வேலங்குளத்தை சேர்ந்த கண்ணன் அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக அசிரிதன் சேர்வாய். மூன்றாவதாக சாத்தூர்
போங்கயா போங்கயா அப்புறம்
சாத்தூர் சீதையம்மாள் நினைவாக ஒய்எஸ் பில்டர்ஸ் மூன்று வண்டிகள் கடுமையாக. நான்காவதாக கண்ணடிப்பட்டி ராஜகண்ணப்பா போனார் யாதவ மகாசபை. வீடியோ வண்டி அட்வான்ஸ் ஆச்சுக்கோங்க.
மெத மெத மெத.
வீடியோ வண்டி மூர்த்தி கொஞ்சம் அட்வான்ஸ் ஆகி எல்லாத்தையும் மாடு தேங்குடா.
நான்காவதாக கண்டடிப்பட்டி ராஜ கண்ணப்ப கோனார் யாதவ மகாசபை நிறுவனம் தலைவர்.
போட்டு லைட்டாக போய்ட்டு போய்ட்டு போய்ட்டு
ஐந்தாவதாக வேலங்குடி சுந்தர கருப்பர்களுடைய எம் ஆர் சோழ அம்பலா. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டையூர் கணேசனா, பதினெட்டாம் குடியைச் சேர்ந்த இன்பா விஜய பாரதியா.
போட்டு லைட்டாக போ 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 போயிட்டு போயிட்டு
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போ.
அந்த மூணாவது வண்டிக்கு பின்னாடி ஸ்கூட்டி வீடியோவே முதல் பேர் எடுத்துட்டு வரால என்ன புத்தாண்டு அதுவுமா.
அண்ணே அந்த ரெண்டு வண்டிக்கு நடுவில் வைண்ணே. அந்த ரைட் சைடில் உனக்கு லெஃப்ட் சைடில் லெஃப்ட் சைடில்
முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அழகர் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், செங்கர் கோவிலை சேர்ந்த கல்யாணி அம்மா நினைவாக காளிமுத்து சேர்வார்.
போட்டு லைட்டாக போட்டு போட்டு போட்டு
இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டம் வேலங்குளம் எம் கண்ணா. வேன் மெதுவா டிரைவரு, ஓம் சக்தி டிரைவர் மெதுவா. அட வேன் மெதுவாடா, ஓம் சக்தி மெதுவா. பரிசு சார்பு கவனம் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு சாக்கு சீதையம்மாள் நினைவாக ஒய் எஸ் பில்டர். வேன் மெதுவா விக்கி வெங்கடேஷ மெதுவா. முதல் பரிசு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் சாத்தூர் சீதையம்மாள் நினைவாக ஒய் எஸ் பில்டர் ஓட்டி வருகின்ற சாரதி விஜய பாரதி. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு அவனியாபுரம் அழகர் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சுவாமி குமாரா, வேலங்குளம் கண்ணன் அதிகாரி வேங்கை சேர்வையா.
போட்டு போட்டு போட்டு
அட்வான்ஸ் ஓடிக்க, அட்வான்ஸ் ஓடிக்க, அட்வான்ஸ் ஓடிக்க.
கடுமையான போராட்டம்.
மாடு ஓட்டா, அட்வான்ஸ்
சாரதி கவனா.
போட்டு
முதல்
போட்டு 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 போட்டு
முதல் பரிசு பெறுவதற்கு வரசு ஓட்டிக்கிறீங்க. வரசு ரெண்டு ஓட்டி வண்டியில இருங்க, ரெண்டு இல்ல மூணு ஓட்டி வரசு ஓட்டிக்கிறீங்க.
போ போ போ, அட்வான்ஸ் போ, அட்வான்ஸ் போ.
கடுமையான போராட்டம். எங்க பாத்துருவா? கணேசனா இன்பா விஜய பாரதியா, கணேசனா இன்பா விஜய பாரதியா. கடுமையான போராட்டம். சதீஷா சந்துருவா ஆகாசா, சதீஷா சந்துருவா ஆகாசா, கணேசனா இன்பா விஜய பாரதியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் வேலங்குளம் கண்ணனா, அவனியாபுரம் அழகர் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமாரா, சாத்தூரை சேர்ந்த சீதையம்மாள் நினைவாக ஒய் எஸ் பில்டரா. கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் லட்சத்தி நாயகன் அவனியாபுரம் அழகர் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சுவாமிக்குமார், செங்கர் கோவிலை சேர்ந்த கல்யாணி அம்மாள் நினைவாக காளிமுத்து சேர்வார்.
போட்டேன் போட்டு லைட்டாக போட்டேன்
இரண்டாவதாக மாநில தலைவர் வேலங்குளம் எம் கண்ணன் அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக அஸ்ரீதன் சேர்வார். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினாறு வண்டிகள், பதினாறு வண்டிகள்.
போட்டேன் போட்டு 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 மெத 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 மெத
வேன் மெதுவா, வேன் மெதுவா.
வேன் மெதுவா, வேன் மெதுவா.
போட்டேன் போட்டு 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 லைட்டாக போட்டு
முதல் பரிசை பெறுவதற்கு சார் வண்டி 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 மாடு பின்னாடி சுத்தமா இருக்கிறது.
லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு.
வண்டி வண்டி.
ஏய் நிப்பாட்டினே டேய்.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு அபனியா புறமா குணமா சாத்தூரா சாத்தூரா.
போட்டு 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 லைட்டாக போட்டேன் லைட்டாக போட்டேன்.
விரசு ஓட்டிக்கிட்டு சாரதி கவனம். விரசு ஓட்டிக்கிறீங்க. ரெண்டு உள்ளாட்டி வண்டியில இருக்கிறீங்க, ரெண்டு உள்ளாட்டி வண்டியில இருக்கிறீங்க, ரெண்டு உள்ளாட்டி வண்டியில இருங்க. விரசு ஓட்டிக்கிறீங்க, நேருக்கு நேரம் விரசு ஓட்டிக்கிறீங்க. கடுமையான போராட்டம். கணேசனா இன்பா விஜய பாரதியா, கணேசனா இன்பா விஜய பாரதியா, சந்திரா ஆகாசா சதீஷா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். சாரதிய கவனம், விரசு ஓட்டிக்கிறீங்க. சாரதிய கவனம், விரசு ஓட்டிக்கிறீங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சாத்தூர் சாத்தூர் சீதரமால் நினைவாக ஒய் எஸ் பில்டர் சாத்தூர். சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா? முதலாவதாக சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறார் சாத்தூர் சாத்தூர் சீதையம்மாள் சீதையம்மாள் நினைவாக ஒய் எஸ் பில்டர் ஓட்டி வருகின்ற சாரதி விஜயபாரதி. இரண்டாவதாக அவனியாபுரம் அழகு நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சுவாமிக்குமார். விரசு ஓட்டிக்கிறீங்க. சாரதிய கவனம், வெளியே முடிய போது சாரதிய கவனம், விரசு ஓட்டிக்கிறீங்க. எல்லா ஓட்டி சம கட்டிட்டு வண்டியில இருக்கிறா. விரசு ஓட்டிக்கிறீங்க, விரசு ஓட்டிக்கிறீங்க. சாரதிய கவனம், சாரதிய கவனம், விரசு ஓட்டிக்கிறீங்க. சாரதிய கவனம், ஆகாசி வண்டியில இருங்க. கடுமையான போராட்டம். வெளியே நின்று கொடி வந்து சோதனை. வெளியே நிற்கிறாங்க. சாத்தூரா கடுமையான போராட்டம். விரசு ஓட்டிக்கிற, விரசு ஓட்டிக்கிற, விரசு ஓட்டிக்கிற.
போட்டு போட்டு left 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 left.
சாரதிய கவனம், சாரதிய கவனம். முதல் பரிசு பெற்ற மாட்டிய உரிமையாளர் சாத்தூர் சீதையம்மாள் நினைவாக ஒய் எஸ் பில்டர்.
போ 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 லைட்டாக லைட்டாக போய்.
விரசடி.